சோழேந்திர சிம்மன் அத்தியாயம் 20. ஈழத்தின் அரண்மனையை சுற்றி சூழ்ந்து நின்ற ஈழத்து வீரர்களை இடியாய் தாக்கிக் கொண்டிருந்தனர் அரையனாரும் அவர்தம் படையும். ஆரம்பத்தில் 3 வரிசைகளாக நின்றிருந்த எதிரி படைகள் அரையனாரின் தாக்குதலில் விழ ஆரம்பித்த வேகத்திலேயே உள்ளிருந்து அடுத்த வரிசை ஆரம்பமானது. தாக்குதல் வெகு நேரமாக தொடர்ந்தும் எதிரிகளின் வீரர்களின் உடல்களால் பாதை அமைத்தும் தம்முடைய படைகள் இன்னும் முதல் வரிசை வீரர்களுடனேயே மோதி கொண்டிருப்பதைக் கண்டு அயர்ந்து போனார் அரையனார். ஒவ்வொரு வரிசையாய் அழித்து தாண்ட புதியதாய் ஒரு வரிசை அரண்மனையின் உள்ளிருந்தே ஆரம்பித்தது. இத்தனை வீரர்கள் அரண்மனையுள்ளிருந்து வெளிவர முடியாது என்பதை ஊகித்த அரையனார் சற்று கவனித்து நோக்க, தான் இருப்பது அரண்மனையின் வாயில் அல்ல, அதை மறைத்து அரண்மனை தோற்றத்தில் எழுப்பப்பட்டிருக்கும் பெரும் மதில் சுவர் என்பதை புரிந்து கொண்டார். உள்ளிருக்கும் வீரர்களின் எண்ணிக்கை தெரியாமல் மோதல் துவங்கியது தவறாகிவிடுமோ என்ற ஐயம் தோன்ற ஆரம்பித்தது அவர் மனதில். உபதளபதி ஒருவன் அவசரமாக அவரை நெருங்கினான். தளபதியாரே, நிறைய வீரர்களை இழந்துவிட்டோம். உள்ளிருந்து புற்றீசலாய் வந்து கொண்டிருக்கிறார்கள் எதிரிகள். ஈழத்தின் மொத்த படையும் இங்குதான் குவிக்கப்பட்டுள்ளதோ என்ற ஐயம் ஏற்படுகிறது என்றான் அந்த உபதளபதி. நமது படையின் நிலவரம் என்ன இப்போது என்று கேட்டார் அரையனார். சோர்ந்து விடவில்லை, தொடர்ந்து போராடுகிறார்கள். எண்ணிக்கையில் குறைவு என்பதால் எண்ணங்களின் உறுதி தளர்வது சோழ வீரர்கள் அறியாத ஒன்று என்றாலும் அதிக உயிரிழப்பு என்பதும் உண்மை என்றான் அந்த உபதளபதி. அரையனாரின் கண்கள் சிவந்தன. கோபத்தில் பல் கடித்தார். தளபதியாய் தம்மை ஏற்று வந்திருக்கும் தலைவனின் எண்ணம் ஈடேற எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற வெறி தெரிந்தது அவரது பார்வையில். எம் ஈசனே, எமது வீரர்கள் தளர்வடையாமல் பார்த்து கொள்ளுங்கள் ஐயனே. எதையும் எதிர்க்கும் தைரியத்தை மட்டும் கைவிடாமல் கருணை புரியுங்கள் ஐயனே என்று மனமுருக நினைத்தார் அரையனார். எங்கிருந்தோ தொலைவில் சோழம் சோழம் என்ற குரல்கள் அதிர்வாய் ஒலிக்க திரும்பி பார்த்த அரையனாரின் வீரர்களின் கண்ணில் உயர்ந்து பறந்து கொண்டிருந்த புலிக்கொடி தெரிய, அரையனாரும் அதை தொடர்ந்து வரும் புழுதி மண்டலத்தையும் கவனிக்க, வருவது சோழ மண்டலத்தின் இளவரசன் மனுகுலகேசரியின் படை என்பது புரிந்தது அனைவருக்கும். அடுத்த நாழிகையிலேயே வெறி கொண்டு தாக்க ஆரம்பித்தனர் அரையனாரின் வீரர்கள். ஒவ்வொரு சோழ வீரனும் குறைந்தது 10 ஈழ வீரனையாவது கொன்றுவிட்டுத்தான் சொர்க்கம் புகுந்தான். அரையனாரோ களத்தில் வீரபாகுவாய் ருத்ர தாண்டவம் ஆட ஆரம்பித்தார். வெட்டிய தலைகள் மண்ணில் விழுவதற்குள் அடுத்த இரு தலைகள் அவ்விடத்தை ஆக்கிரமித்தன. தம் தலைவன் வருகிறான் என்பதை அறிந்து கொண்ட புரவிகளும் கூட போர்க்களத்தில் சுழன்று ஊடுருவின. உள் நுழைய முடியாது என இருமாந்திருந்த ஈழப்படை எதிர்பாராத தாக்குதலால் நிலை குலைந்து போயின.
அரையனாரின் படை மெல்ல மெல்ல அரண்மனையை ஆக்கிரமித்து நெருங்க ஆரம்பித்தது. உள்ளே புகுந்த அரையனாரின் கண்கள் தேடின அரசன் மகிந்தனை. தன் யானை மேல் அமர்ந்தபடி போருக்காக தயாராகும் அவனை நெருங்கினார் அரையனார். சுற்றிலும் 50க்கும் மேற்பட்ட மெய்க்காவலர்கள் சூழ கையில் வாளோடு காத்திருந்தான் அரசன் மகிந்தன். எதிரே தம் வீரர்களோடு தம்மை எதிர்க்க நின்று கொண்டிருந்த அரையன் ராசராசனை கண்டான். ஈழத்தரசரை எதிர்க்க சிம்மம் வரும் என்றல்லவா நினைத்தேன். போயும் போயும் அடங்கி வாழும் ஒரு தளபதியையா அனுப்பி வைப்பது? எதிர்க்க துணிவில்லையெனில் எம்மிடமே சொல்லியிருக்கலாமே. நானும் என் தளபதியை எதிர்கொள்ள செய்திருப்பேனே. நாடாழ்வாரே, உம்முடன் போரிடுவது எம் வீரத்திற்கு உகந்ததன்று. போய் உங்கள் தலைவனை வரச் சொல்லுங்கள், இங்கேயே காத்திருக்கிறேன் என்றான் ஈழத்தின் மன்னன் ஐந்தாம் மகிந்தன் அகம்பாவமாய். மகிந்தரே, வீரத்தின் பொருள் என்னவென்று தெரியுமா உமக்கு? எங்கேயோ வருகிறான் எம் தலைவன் என அவனது புலிக்கொடி மட்டுமே கண்ட எமது வீரர்களுக்கு அவர் இருக்கிறார், அவர் வருகிறார் என்ற தகவல் தந்த உணர்வே போதுமானதாக இருந்தது எம் வீரர்களுக்கு உம்மை அடைய. அந்த சோழேந்திர சிம்மத்தின் நினைவொன்றே போதுமானதாக இருந்தது இத்தனை தடைகளையும் தாண்டி உம்மை அடைய. இன்னும் அவர் மட்டும் இங்கு நேரில் நின்றிருந்தால் உமது நிலை என்னவாகி இருக்கும் என்பதை சற்றே சிந்தித்துப்பார். தெரிந்தோ தெரியாமலோ எனக்கு அரையன் ராசராசன் என்ற எம் பேரரசரின் பெயர் தாங்கிய பட்டம். அதனால்தான் இந்த நிலையிலும் என்னால் உம்மிடம் சற்று கருணையோடு பேச முடிகிறது. உன் நலனிற்காக இறுதியாக எச்சரிக்கிறேன். வந்து கொண்டிருப்பது புயலுக்கு பிறந்த பூகம்பம் என்பதை மறந்தும் இருந்து விடாதீர். இப்போதே உமது வாளை தூர வீசிவிட்டு வரும் அவர் கால் பணிந்து விடுவது நல்லது. பாண்டியனின் மணிமுடியையும் இரத்தின ஆரத்தையும் அவரிடம் ஒப்படைத்துவிட்டு ஒதுங்கி விடுவது நல்லது. உன் வம்சமாவது பிழைக்க வாய்ப்பிருக்கிறது என்றார் அரையனார். எக்காலத்திலும் ஈழத்தை ஆளும் மன்னரின் காலடியில்தான் அந்த மணிமுடியும் ஆரமும் கிடக்கும். அதை திருப்பி தருவது என்ற பேச்சிற்கே இடமில்லை. தாக்குதலை தொடங்கலாம் என மகிந்தர் கட்டளையிட மோத ஆரம்பித்தன ஈழத்து மன்னரின் பெரும் படைப்பிரிவும் அரையனாரின் மிச்சமிருந்த படையும். கொஞ்சம் கொஞ்சமாக அரையனாரின் வீரர்கள் எதிரிகளை மண்ணிற்கு அனுப்பியபடியே விண்ணுலகம் புக ஆரம்பித்தனர். மகிந்தரின் மெய்க்காவலர் படையுடன் தனியனாய் நுழைந்து போரிட்டு கொண்டிருந்தார் அரையனார். வாள் வீசிய பக்கமெல்லாம் இரத்தம் சிதறி அரண்மனை வெளிப்புறத்தை ஈரமாக்கியது. வெண்ணிற ஆடை பூண்டு களம் புகுந்த அரையனாரின் உடல் முழுவதுமே சிகப்பாக காட்சியளித்தது. எங்கு நோக்கினும் அவயங்கள் இழந்த உடல்கள், புரவிகளின் அலறல்கள், காற்றிலே கலந்த இரத்த வாடையானது ரோகணம் முழுவதும் வீச ஆரம்பித்தது.
ஈழத்து யானைகளின் கால்களில் மிதிப்பட்டு கூழான உடல்கள் வயல் சேற்றினை நினைவுபடுத்தின. தம் வாழ்வின் கடைசி போராட்டத்தினை விடாமல் தொடர்ந்து கொண்டிருந்தார். மகிந்தரின் 20 மெய்க்காவல் வீரர்களை யமனுக்கு விருந்தினராக்கிவிட்டு தாக்குதலை தொடர்ந்து கொண்டிருந்தார். உடல் தளர்வது தெரிந்தது அரையனாருக்கு. உடலின் காயங்களினால் உண்டான இரத்த பெருக்கு மிச்சமிருந்த உடலின் சக்தியை உறிஞ்சி கொண்டிருப்பதும் புரிந்தது. எம் ஈசனே, இன்னும் கொஞ்ச நேரம் என்னை உணர்வோடு வை. எம் தலைவனின் காலடியில் அவர் கேட்ட வெற்றியை பரிசளித்து விட்டு உம்மிடம் வருகிறேன் என்று மனம் இறைஞ்சியது. அதே நேரம் ஈழத்து அரண்மனையின் கோட்டை வாயிலில் புரவி மீது புயலொன்று எதிர்த்தவர்கள் எல்லாம் திசை தெரியாமல் சிதற உள்ளே நுழைந்தது. அதன் மேல் கம்பீரம் காட்டி விரட்டி கொண்டிருந்தான் வேங்கையின் மைந்தனான மனுகுலகேசரி. புழுதி மண்டலத்திற்கு நடுவே புரவிகளின் பேரிரைச்சலுக்கு நடுவே ராஜேந்திரரை தேடிக் கொண்டிருந்தன மகிந்தரின் கண்கள். அருண்மொழி பிரம்மராயரை தொடர்ந்து சோழ படைகள் தொடர்ச்சியாய் உள்ளே நுழைந்து கொண்டிருக்க அரண்மனையை சுற்றி அணிவகுப்பாய் நெருங்க அரண்மனையின் அளவே சிறிதாகி போனது சோழரின் எண்ணிக்கையில். ஈழத்து வீரன் ஒருவன் ஓடி வந்து மகிந்தரின் காதில் ஏதோ சொல்ல நிலை குலைந்து போனார் மகிந்தர். ஈழத்து படை முற்றிலுமாய் வீழ்ந்து விட்டது என்று அவன் சொன்னபோது கூட கவலைப்படாத மனம் அமைச்சர் கீர்த்தி வல்லபர் தம் கை இழந்து களத்தை விட்டு தப்பியோடிவிட்டார் என்ற செய்தி கலங்கடித்து விட்டது. அவருடன் இருந்த தன் மகன் காசிபனின் நிலை என்னவென்று தெரியாமல் அதிர்ந்து போய் நின்றார் மகிந்தர். அரண்மனையின் உள்ளிருக்கும் பட்டத்து அரசியையும் இளவரசி ரோஹிணி தேவியையும் எப்படி காப்பாற்றப் போகிறோம் என்ற பெரும் கவலை இன்னொரு புறம். இருக்கும் வீரர்களை வைத்து போரை இன்னும் சிறிது நேரம் இழுத்தாலும் கூட இழப்புடன் தோல்வியும் உறுதி என்பது மட்டும் புரிந்தது. இனி யோசித்து பயனில்லை. அரசியையும் இளவரசியையும் சுரங்க வழியாக தப்பித்து செல்லுமாறு உடனிருந்த உப தளபதியிடம் கண்காட்டி சொல்லிவிட்டு மோதலாம் என முடிவெடுத்து முன்னேற முயற்சிக்க தாக்குதலை தொடங்க தம் வீரர்களுக்கு ஆணையிட தம் உடைவாளை உயர்த்தி பிடிக்க யமனை புன்னகையுடன் பார்க்கும் பெருவாய்ப்பு கிடைத்தது மகிந்தருக்கு. எதிரே தான் அரண்மனை உள்ளே அனுப்பிய உபதளபதியின் நெஞ்சில் குருதி கொப்பளிக்க நின்று விழ ஆரம்பிக்க, என்னை காண வேண்டும் என ஆசைப்பட்டவர்களை நான் ஏமாற்றுவதில்லை மகிந்தரே, சிம்மத்தின் குரலை செவிகளில் அறைந்தது. எதிரே ரௌத்ரமாய் நின்றிருந்தார் ராஜேந்திர சோழர். தன்னை அழிக்க வேண்டும் என நினைக்கும் எவர் எதிரிலும் தனியனாய் நிற்கும் தைரியம் ராஜேந்திரருக்கு மட்டுமே உண்டு என தான் கேள்விப்பட்டது வெறும் புகழ்ச்சி அல்ல என்பது தெளிவாக புரிந்தது மகிந்தருக்கு. சுற்றிலும் பார்வையை மேயவிட தமது படைப்பிரிவு முழுவதையும் சோழ வீரர்கள் ஆக்கிரமித்து முடித்துவிட்டதை உணர்ந்து கொண்டார். ஈழத்தின் சிந்திக்கும் நேரத்தை விட சோழ தேசத்தின் செயல்படும் நேரத்தின் வேகம் அதிகம் என்பதும் புரிந்தது.
உம்மை நண்பராக சந்திக்க நினைத்த என்னை களத்தில் சந்திக்க வைத்து விட்டீர்கள் மகிந்தரே. எத்தனை முறை தூது அனுப்பியும் வீணான எண்ணங்களால் வீணாகி போனீரே. பாண்டியனின் மணிமுடியை நீர் வென்று கொண்டிருந்தால் உமது மறுப்பினை கூட அங்கீகரித்து நின்றிருப்பேன். எம்மிடம் அகப்பட்டுவிடக் கூடாதே என பயந்து தம் இனத்தின் பெருமையான மணிமுடியையும் ஆரத்தையும் நண்பர் என்று உம்மை நம்பி பாதுகாக்கச் சொல்லி ஒப்படைத்தான் பாண்டியன். ஆனால் நீங்களோ அவனது நட்பிற்கும் துரோகம் செய்தீர். அவைகளை வைத்தே அவர்களை எனக்கு எதிராகவும் திருப்பினீர். அதையும் தாண்டி சேரத்தையும் சாளுக்கியத்தையும் துணை கொண்ட தைரியத்தில் சோழ தேசத்தின் அரியணைக்கே ஆசைப்பட்டீர். இத்தனை தவறுகளையும் யோசிக்காமல் தொடர்ச்சியாக செய்துவிட்டு இன்று இங்கு யோசிக்கிறீர் அடுத்து என்ன செய்யலாம் என்று அமைதியாக சொன்னார் ராஜேந்திரர். தான் முற்றிலுமாக மடக்கப்பட்டு விட்டதை உணர்ந்தார் மகிந்தர். அரண்மனையின் உள்ளே சோழ வீரர்கள் நுழைவதையும் அரசியும் இளவரசியும் கூட கைது செய்யப்பட்டதும் கூட புரிந்தது அவருக்கு. ஒரு விஷயம் மட்டுமே புரியவில்லை அவருக்கு. வெற்றி பெற்ற சோழ தேசத்தின் வீரர்கள் வெறி கொண்டு குதிக்காமல், கிடைத்தவற்றை அழிக்காமல் தம் தலைவனின் அடுத்த கட்டளைக்காக இத்தனை பொறுமையாக காத்திருப்பதும், தமது அரச குடும்பத்தினர் கைது செய்யப்படுவதும், முக்கிய இடங்களில் மேல்தளத்தில் கோட்டை காவலில் இருந்த ஈழத்து வீரர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டு ஒரு ஓரமாய் குவிக்கப்படுவதையும், அவ்விடங்களில் சோழ வீரர்கள் பொறுப்பேற்பதையும், எந்த ஆரவாரமும் ரோகணத்து பொதுமக்களை பாதிக்காதவாறு நடந்து கொள்வதையும் கண்ட மகிந்தர் எவ்வளவு திறமையான பயிற்சியும் கட்டளைக்கு கட்டுப்படும் குணமும் கொண்ட படை இது என தனக்குள் வியந்தார். பொதுவாகவே ராஜேந்திரருடன் போர் என்றாலே போருக்கு பின்னான அழிவுகள் அதிகமாகவே இருக்கும் என்பதை பலர் கூற கேட்ட மகிந்தர் போரை தவிர்த்து வேறு எந்த அழிவையும் ரோகணத்தில் சோழர் படை ஏற்படுத்தாதது ஏன் என்ற கேள்வி மகிந்தரின் மனதை குழப்பியது. அவரின் முக வரிகளை வைத்தே மனதை படித்த ராஜேந்திரர், வியக்க வேண்டாம் மகிந்தரே, உமது ரோகணத்தை கைப்பற்றுவதோ உம்மையோ உம் மக்களையோ அழிக்கவோ இங்கு வரவில்லை. எம் இனத்தின் மன்னன் ஒருவன் உம்மை நம்பி கொடுத்த எம் பெருமையை மீட்டுச் செல்லத்தான் இங்கு வந்தோம். நீரே அதை அவனிடமோ அல்லது என்னிடமோ ஒப்படைத்திருந்தால் இப்போருக்கே வேலை இருந்திருக்காது. இனி இது பற்றி பேசியும் பயனில்லை. நம்பியவருக்கு துரோகம் இழைத்த நீர் தண்டிக்கப்பட வேண்டியவரே என்று கூறினார். தம் யானையின் மேலிருந்து கீழிறங்கிய மகிந்தரை கண்ட மாமன்னர், பார்த்தீர்களா, உண்மையை உணரும்போது தவறு செய்த உங்கள் நிலை தானாகவே கீழிறங்குகிறது பார்த்தீர்களா என்றார். தலை குனிந்தபடி நின்ற மகிந்தர் மன்னித்து விடுங்கள் என கூற ஆரம்பித்ததும், 70,000 வீரர்களுக்கு மேல் இருபுறமும் இழப்பு. இதற்கு மேல் உங்களை மன்னிப்பது என்பது அதற்கு உண்டான மரியாதையை கெடுத்துவிடும் மகிந்தரே என்றார் ராஜேந்திர சோழர். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.
அத்தியாயம் 21. அரையன் ராஜராஜன் உணர்விழக்க ஆரம்பித்ததை அறிந்து ஓடிச் சென்று அவரை தாங்கி பிடித்தார் அருண்மொழி பிரம்மராயர். வீரர்களில் ஒருவன் அரண்மனையின் உள்ளிருந்து ஒரு பெரிய ஆசனத்தை எடுத்து வந்தான். அது ஈழத்து அரசனின் சிம்மாசனம். மயங்கிய நிலையில் இருந்த அரையனார் அதில் கிடத்தப்பட்டார். வைத்திய உதவிகள் செய்யப்பட்டன அவரது மூர்ச்சையை தெளிவிக்க. தளர்ந்து கிடந்த அரையனாரை கண்ட ராஜேந்திரர் கோபத்தில் பல் கடித்தார். மகிந்தரே, எனது பொறுமை எல்லை மீறுவதற்குள் பாண்டியனின் மணிமுடியும் இரத்தின ஆரமும் என்னிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். கூடவே உமது மணிமுடியும் உமது பட்டத்து அரசியின் மணிமுடியும் சேர்த்து. தமிழனின் மணிமுடி உமது காலடியில் என கொக்கரித்தீரே, அதற்காகவே உம்முடைய மணிமுடியையும் எமது காலடியிலே கிடக்கட்டும். உம்மை போல நட்பினை ஏமாற்றி பெறவில்லை, இதை வென்று பெற்றிருக்கிறோம். திரும்ப வென்று இவற்றை மீட்பது உமது வேலை. ஆகட்டும், ஒப்படையுங்கள் என்றார் ராஜேந்திர சோழர். ஈழத்து அரசனின் மணிமுடியும் அவரது பட்டத்து அரசியின் மணிமுடியும் அகற்றப்பட்டு ராஜேந்திரரின் காலடியில் கொண்டு வந்து வைக்கப்பட்டது. அதே நேரம் அரையனார் மூர்ச்சை தெளிந்து எழுந்திருக்க அதை கண்ட ராஜேந்திரர் ஈழத்து அரசனின் சிம்மாசனத்தில் அரையனார் அமர்ந்திருப்பதை கண்டார். நிறுத்துங்கள், இந்த ஈழத்து மணிமுடியை நம் அரையனாருக்கு சூட்டுங்கள் பிரம்மராயரே. இனி இந்த ரோகணத்தையும் சேர்த்து ஆளப்போவது அரையன் ராஜராசரான வீரமுடி சோழிய நாடாழ்வார் மட்டுமே. மணிமுடியை சூட்டுங்கள் என்றார் ராஜேந்திர சோழர். அரசே, இதற்கு நான் சிறிதும் அருகதையற்றவன். தங்களின் கருணை எல்லை மீறுகிறதோ என்ற ஐயம் எனக்கு. மன்னிக்க வேண்டும் அரசே. எழுந்து நின்று தடுமாறியபடியே வணங்கி நின்றார் அரையனார். உம்மை தவிர வேறு எவருக்குமே இதற்கு தகுதி இல்லை அரையனாரே, எனக்கே கூட இல்லை. ஏன் தெரியுமா? தெரிந்தோ தெரியாமலோ ஈழத்து அரசனின் சிம்மாசனம் இறையருளால் உம்மிடம் வந்தது. அதற்காக தரவில்லை இப்பதவியை. உம்முடைய வீரம் இப்போரில் எல்லை இல்லாமல் வெளிப்பட்டது. அதற்காகவும் இந்த மணிமுடியை உமக்கு தாரை வார்க்கவில்லை. நம்மை எதிர்த்து ஈழத்தின் ஒரு பாவமும் அறியாத கறவைகளையும் அதன் கன்றுகளையும் தடையாக நிறுத்தி வைத்த இந்த பாவி மகிந்தன் எங்கே? அவற்றை காப்பதற்காக தனியாக கோட்டை வாயிலில் நுழைந்து எதிரிகளின் அம்புகளை தாங்கி நமது யானைகளின் உதவியுடன் அத்தனை கறவைகளையும் பத்திரமாக மீட்டெடுத்த உமது ஈரமுள்ள உங்கள் மனது எங்கே? இதற்காகத்தான் இப்பதவியை உமக்கு அளிக்கிறேன். எதிரி நாட்டு கறவைகள் என்ற போதும் அதை காத்து நின்று நீங்கள் இந்த ரோகணத்து மக்களையும் எந்தவித வேறுபாடும் காணாமல் நிச்சயமாக காத்து நிற்பீர்கள் என்ற நம்பிக்கையை எனக்குள் உண்டு பண்ணிய உங்கள் கருணை கலந்த வீரம்தான் உமக்கு இப்பதவியை அளிக்கிறது. மறுக்காமல் ஏற்பீர், எம் கட்டளை இது என்றார் ராஜேந்திர சோழர். தங்கள் கட்டளையை என் சிரம் மேற்கொண்டு ஏற்கிறேன் அரசே. ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை என்றார் அரையன் ராஜராஜன். ராஜேந்திரரின் பார்வை கூர்மையாக அவர் மேல் விழ அரையனார் கூறிய நிபந்தனையை கேட்டு அதிர்ந்து போனார்கள் அனைவரும். மகிந்தருக்கோ மயக்கமே வந்தது அதை கேட்டு.
ராஜேந்திரரின் முகத்தில் திரிபுராந்தக புன்னகை தாண்டவமாடியது. நட்பின் பொருட்டு பாதுகாத்து வைக்க கொடுக்கப்பட்ட பாண்டியரின் மணிமுடியை வென்று கொணர்ந்தது போல புறம் பேசி திரிந்த இந்த ஈழத்து அரசனின் மணிமுடியை அணிந்து நான் ரோகணத்தை ஆள்வதை விரும்பவில்லை அரசே. அதற்கு பதிலாக தங்களுக்கு உட்பட்ட ஒரு தளபதியாகவே இதையும் கவனித்துக் கொள்கிறேன் என்பதே என் நிபந்தனை என்றார் அரையன் ராஜராஜன். ஈழத்தின் மணிமுடி நாம் வென்று பெற்றது அரையனாரே என்றார் அருண்மொழி பிரம்மராயர். வென்றே பெற்றாலும் அடுத்தவர் மணிமுடியுடன் அரசாள்வது சோழருக்கு மாண்பல்ல என்பது என் கருத்து பிரம்மராயரே. இப்போதாவது உணர்ந்தீர்களா மகிந்தரே ஈழத்திற்கும் சோழத்திற்குமான வேறுபாட்டை? கேட்ட சிம்மத்தின் கர்ஜனை தாழாமல் தலை கவிழ்ந்து கொண்டார் அரசர் மகிந்தர். உம்முடைய நிபந்தனையை அதன் நியாயம் கருதி ஏற்கிறேன் அரையனாரே. அது மட்டுமல்ல, இந்த ஈழத்து அரசனின் மணிமுடியை கொண்டு வருவதாக என்னை பெற்ற தாய்க்கும் வாக்களித்திருக்கிறேன். அதனால் இவை என்னோடு சோழம் வரட்டும் என்ற ராஜேந்திரர், இனி ஜனநாத மங்கலத்துடன் ரோகணமும் உமக்கு கட்டுப்பட்ட பகுதியாகவே இருக்கட்டும், நீர் விரும்பியபடி என்று ராஜேந்திரர் கூறி முடிக்கும் முன்பு, நாங்கள் அனைவருமே தங்களுக்கு கட்டுப்பட்டவர்கள்தான் மன்னரே என்றார் அரையன் ராஜராஜன். நடப்பது அனைத்தையும் கண் இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான் மனுகுலகேசரி. நிலைமையை பொறுத்து தந்தை எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவும் உறுதியாய் இருப்பதையும் அரையனார் தனது தந்தை மீது கொண்டிருக்கும் ஆழமான அன்பையும் கண்டு தமக்குள்ளேயே திகைத்தான். வெறும் படைபலத்தாலோ பெரு வீரத்தாலோ மட்டும் எந்த ஒரு வெற்றியையும் அடைந்துவிட முடியாது என்பதையும் புரிந்து கொண்டான். அதே நேரம் உள்ளிருந்து ஈழத்தின் பட்டத்து அரசியையும் இளவரசி ரோஹிணியையும் வீரர்கள் வெளிக்கொணர பட்டத்து அரசி தடுமாறுவதைக் கண்ட ராஜேந்திரர், அவர்களை அமர வையுங்கள் என்றார். அவர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார் என்றார் மகிந்தர் மெல்லிய குரலில். எவருடைய கருணையையும் எங்களுக்கு தேவையில்லை என்று துடிப்பான குரல் ஒன்று வர அவளை ரோஹிணி தேவியை நோக்கினார் ராஜேந்திரர். ஏனோ மனத்திரையில் அம்மங்கா தேவி வந்து போனாள். குழந்தாய், உன் கோபத்தின் பொருள் எனக்கு புரிகிறது. எங்கள் நாட்டையே வீழ்த்திய பிறகு எங்கள் மேல் கரிசனம் தேவையில்லை என்கிறாய். ஆனால் இது கருணை அல்ல, என் கடமை. நோய்வாய்ப்பட்டவருக்கும் ஆதரவற்றவருக்கும் உதவுவது ஒரு மன்னனின் கடமை. தெரிந்தோ தெரியாமலோ இந்த நொடி முதல் நீங்களும் எம் பிரஜைகளே. இதை மறந்துவிடாதே குழந்தாய். உனது நாட்டை அபகரிக்க நான் வரவில்லை. நட்பு கரம் நீட்டினேன், உன் தந்தை தட்டிவிட்டார். எம் இனத்தின் பெருமையை திருப்பி கேட்டேன், அதையும் தரவில்லை. நானே மீட்டுச் செல்ல வந்தேன், வென்றேன். நான் வராவிடினும் உம் தந்தை எம் நாட்டின் மீது படையெடுக்க தயாராகவே இருந்தார். என் எதிரிகளை நான் காக்க வைப்பதில்லை, அதனாலேயே வரவேண்டியதாயிற்று. இப்போது கூட இளவரசி என்பதால் உன்னை பார்த்து இரக்கமே வருகிறது எனக்கு. காரணம், எந்த தவறுமே செய்யாமல் அரசியல் விளையாட்டில் பலி கொடுக்கப்படுபவர்கள் உன் போன்ற இளவரசிகளே.
உனக்கு ஒரு உறுதியளிக்கிறேன் மகளே. நீ விரும்பும் வாழ்வினை நான் அமைத்து தருகிறேன். இந்த ரோகணத்திலோ அல்லது வேறு எங்கோ உனக்கு பிடித்த மணாளன் எவராவது இருந்தால் சொல், நானே மனமுடித்து வைக்கிறேன். அப்படி இல்லையெனில் இந்த ரோகணத்தின் சுதந்திர பிரஜையாகவே உன்னை அறிவிக்கிறேன். அரையனாரின் பாதுகாப்பில் உனக்கு ஒரு குறையும் இருக்காது. உன் விருப்பத்தை தயங்காமல் கூறலாம் மகளே என்றார் ராஜேந்திரர் கனிவுடன். இல்லை, தேவையில்லை. என் பெற்றோரை விட்டு என்னை பிரிக்க வேண்டிய தேவையில்லை என்றாள் ரோஹிணி திடமாக. சரி, எவருடன் இருக்க விரும்புகிறாய்? தந்தையுடனா தாயுடனா? ராஜேந்திரர் கேட்ட கேள்வியின் பொருள் புரியாது அனைவருமே விழித்தனர். இது என்ன அர்த்தமற்ற கேள்வி என்றாள் ரோஹிணி. அவசியமான கேள்வியும் கூட மகளே. உன் தாயை அவரது உடல் நலம் கருதி ரோகணத்திற்கோ அல்லது அவரின் தாய் வீட்டிற்கோ அனுப்பிவிடுவேன். ஆனால் உன் தந்தை எம்மோடு பயணிக்கப் போகிறார் எமது நாட்டிற்கு என்ற ராஜேந்திரரை பார்த்து அதிர்ந்து போய் நின்றாள் ரோஹிணி. ஏன் அப்படி? துடுக்காக கேட்டாள் ரோஹிணி அழுகையினூடே. வேறு வழி இல்லை மகளே. மகிந்தர் இனி இலங்கையில் இருக்க முடியாது. இவரை இங்கு சிறையிடுவதோ விட்டு செல்வதோ பல சிரமங்களை உண்டாக்கும். எதிரிகள் மீண்டும் இவரை தொடர்பு கொள்ள ஏதுவாகும். உம் தந்தையின் நம்பிக்கைக்குரிய கீர்த்தி வல்லபரும் தப்பிவிட்டார். அதுவும் பாலகன் உன் தம்பி காசிபனோடு. அவர்கள் கிடைக்கும் வரை இங்கு காத்திருப்பதில் எமக்கு பயனேதும் இல்லை. வேறு ஒரு முக்கிய காரணமாகவே அவர்களை விட்டு செல்கிறேன். அதனாலேயே உனது தந்தையை எம்மோடு அழைத்து செல்வது கட்டாயம். எனவே எவருடன் நீ இருக்கப் போகிறாய் என்பதை உடனே முடிவு செய்வது நல்லது என்றார் ராஜேந்திரர் உறுதியாக. சிறிது நேர யோசிப்பிற்கு பிறகு நான் என் தந்தையுடனேயே வருகிறேன் என்றவளை நோக்கி, எதிர்பார்த்தேன் இந்த பதிலை என்றார். எப்படி, எதை வைத்து என்று கேட்டாள் ரோஹிணி தேவி. மிகவும் சுலபம் மகளே இதை யூகிப்பது. பெண் பிள்ளை அல்லவா, தந்தை மீது பாசம் அதிகமாகத்தான் இருக்கும். அது மட்டுமின்றி இங்கு உன் தாயை கவனித்து கொள்ள நம்பிக்கை உடையோர் நிறைய பேர் உண்டு. அங்கு உன் தந்தையுடன் எவரும் இல்லை என்பதால் கண்டிப்பாக நீ உடன் வருவாய் என்பதும் தெரியும் என்றார் மிருதுவாக. ராஜேந்திரரின் புத்தி கூர்மையுடன் மனிதாபிமானமும் கலந்திருப்பதை உணர்ந்தாள் ரோஹிணி தேவி. என்றாலும் மனமாகாத ஒரு பெண் தாயுடன் இருப்பதே சிறப்பு மகளே. நோயுற்ற காலத்தில் நீ உடன் இருப்பது உன் தாயை பலப்படுத்தும். எனவே உன்னை அழைத்து செல்வது என்பது இயலாது. அதுவுமின்றி உன் தந்தை விருந்தினராக சோழத்திற்கு வரும் வாய்ப்பை மறுத்து கைதியாக வருவதில் பெருமை கொண்டுள்ளார். அதையும் என்னால் மறுக்க முடியாதே என கூறிய ராஜேந்திரரின் குரலில் இருந்த கண்டிப்பு அவளை பேச விடாமல் தடுத்தது. மகேந்தரே, முதன் முதலாய் என் தந்தையின் ஒரு விஷயத்தை, இதுவரை எப்போரிலும் எவருக்காகவும் பின்பற்றாத ஒரு விஷயத்தை பின்பற்றப் போகிறேன். இந்த ராஜேந்திரனுக்கு எதிரிகளை மன்னிக்க தெரியாது என்ற கூற்றை மாற்றி உம்மை கொல்லாமல் மன்னித்து சிறைப்பிடிக்கிறேன். இதற்காக நீர் நிச்சயம் பெருமைப்பட வேண்டும் என கூறியபடி சிரிக்க ஆரம்பித்தார் ராஜேந்திரர்.
ஏன் இந்த கருணை இவர் மீது? மெல்ல கேட்டார் அரையன் ராஜராஜன் அருண்மொழி பிரம்மராயரை. தம்மோடு போர் புரிபவரை களத்திலேயே கொன்றுதான் நம் மாமன்னருக்கு பழக்கம். தம்மிடம் தோற்று போரிடாமல் சரணடைந்தவரை அவர் கொல்வதில்லை. அது மட்டுமல்ல, இவருக்கு ராஜேந்திரர் தரும் மன்னிப்பு அவர் அளிக்கும் தண்டனையை விட கொடுமையானது என்பதை காலம் உணர்த்தும் என்ற பிரம்மராயரின் பதிலை கேட்டு அதிர்ந்து போய் நின்றார் அரையன் ராஜராஜன். மீதியை இறுதி அத்தியாயத்தில் காணலாம்.